கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? நூற்றி இருபத்தி ஆறாம் சங்கீதம் ஆறாம் வசனம். அள்ளி தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கெம்பீரத்தோடே திரும்பி வருவான். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த சம்பவத்தை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஒரு விதையை விதைக்க ஒரு விவசாயி புறப்படுகிறான். அவன் தன்னுடைய விதைகளை தன் தோளின் மேல் வைத்துக் கொண்டு தான் போவான். அது ஒரு சுமையாகத்தான் இருக்கும். அது மாத்திரமல்ல, அவன் அதை விதைக்க தூவும் போது அவனுக்குள் பல கேள்விகள் இருக்கும். இதில் எத்தனை நன்றாக விளையும், அல்லது எத்தனை சரியாய் கனி கொடுக்கும், இது எவ்வளவு பலன் கொடுக்கும், நாம் விதைக்கிற விதை வீணாய் போகாமல் இதற்கான பலனை அறுத்து விடுவோமா, இதற்கு சரியாய் தண்ணீர் பாய்ச்ச வேண்டுமே, அதற்கு தண்ணீர் சரியாய் கிடைக்குமா, அளவுக்கு மீறி தண்ணீர் போனால் பயிர் வீ-, வீணாகி விடுமே, ஆகவே இது சரியாய் வர வேண்டுமே என்று பல எண்ணங்கள் இருக்கும். அதை அழுகையோடு தான் விதைப்பான். ஆனால் வசனம் அதோடு முடிந்து விடவில்லை. அப்படி அழுது கொண்டு விதைக்கிறவன் விதைத்து அது கனி கொடுப்பதை பார்க்கும் போது அவன் சந்தோஷத்தோடு கெம்பீரமாய் திரும்பி வருவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் கூட நீங்கள் சில காரியங்களை அழுது கொண்டே செய்யலாம். என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ, ஆண்டவரே நீர்தான் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கண் கண்ணீரோடு உங்களுடைய பிள்ளையின் வாழ்க்கைக்காக நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் மணிக்கணக்காய் ஜெபித்து கண்ணீராய் விதைத்திருக்கலாம். அதற்கு நிச்சயம் பலன் உண்டு. ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் செய்ய போகிற காரியங்களை குறித்து நான் இதை இவ்வளவு அழுது கொண்டு, இவ்வளவு சுமந்து கொண்டு, இவ்வளவு வேதனையோடு கனியை பார்க்க வேண்டுமே, இதனுடைய விளைச்சலை நான் காண வேண்டுமே என்று எந்த காரியத்திலெல்லாம் நீங்கள் அழுது கொண்டு விதைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதை நீங்கள் ஜெபத்தில் விதைத்திருக்கலாம், அல்லது ஊழியத்தில் விதைத்திருக்கலாம், கொடுப்பதில் விதைத்திருக்கலாம், உங்களுடைய நேரத்தை ஆண்டவருக்கென்று விதைத்திருக்கலாம். நீங்கள் அப்படி என்னென்ன காரியத்தை நீங்கள் அநேக சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும் ஆண்டவருக்காக இதை விதைத்தே ஆக வேண்டும், எப்படியாவது இது கனி கொடுப்பதை நான் பார்த்தே ஆக வேண்டும் என்று எந்தெந்த காரியத்தில் விடாமுயற்சியோடு நீங்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் கெம்பீரத்தோட அறுத்து திருப்பிக் கொண்டு வரப்போகிறீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு சுமந்து கொண்டு போகிற சுமையை குறித்து சோர்ந்து போகாதே. இன்றைக்கு நான் இவ்வளவு தாழ்மையாய் நடத்தப்படுகிறேனே என்று சோர்ந்து போகாதே. அந்த தாழ்மையில் நீ கண்ணீர் வடிக்கிறதை ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த அந்த தாழ்மையில் நீ படுகிற வேதனையை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நீ எங்கெங்கே ஏளனமாய் நீ நடத்தப்படுகிறாய் என்று அவருக்கு தெரியும். அதே இடங்களில் உன் தலையை உயர்த்தி கம்பீரமாய் நடக்க செய்வார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, எந்த இடத்தில் தலைகுனிவோடு அல்லது அழுது கொண்டு நடந்தீர்களோ, ஒருவேளை நீங்கள் கடன் வாங்கியது நிமித்தம் சுற்றி இருக்கிறவர்கள் பேசின பேச்சு உங்களுக்கு கண்ணீரை கொடுத்திருக்கலாம். ஆண்டவரே, இதை நான் எப்படி அடைக்கப் போகிறேன், நீர்தான் உதவி செய்ய வேண்டும் என்று நீங்கள் சம் ஆண்டுடைய சமூகத்தில் கண்ணீரை விதைத்திருக்கலாம். அதற்கெல்லாம் பலனை பெற்றுக் கொள்ளுகிற நாட்கள் வருகிறது. உன்னுடைய கண்ணீர் துளி வீண் போகாது. நீ வடித்த ஒவ்வொரு கண்ணீருக்கும் பலன் உண்டு. நீ கம்பீரத்தோட அறுப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். உன் கண்ணீரை துடைத்து களிப்பாய் மாற்ற அவர் போதுமானவர். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.